கிரிக்கெட் உலகமே அதிர்ச்சி. உலகின் நட்சத்திர ஜாம்பவான் பவுலர் சற்று முன் கார் விபத்தில் மரணம். அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி. அதாவது சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடர் வரும் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி முதல் தொடங்க உள்ளது. பாகிஸ்தான் நடத்தும் இந்த தொடரில் இந்தியா விளையாடும் போட்டிகள் அனைத்தும் துபாய் கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற உள்ளன. இந்த தொடரில் ஆஸ்திரேலிய அணி தங்களுடைய முதல் போட்டியில் இங்கிலாந்தை எதிர்கொள்கிறது. இந்த போட்டி வரும் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி லாகூரில் நடைபெற உள்ளது. இந்த சூழலில் சாம்பியன்ஸ் டிராபி தொடரிலிருந்து ஆஸ்திரேலிய அணியின் வேகப்பந்து வீச்சாளரான மிட்செல் ஸ்டார்க் தனிப்பட்ட சில காரணங்களுக்காக விலகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இது குறித்து ஆஸ்திரேலிய அணியின் தேர்வுக்குழு தலைவர் ஜார்ஜ் பெய்லி பேசுகையில், மிட்செல் ஸ்டார்க் தனது முடிவு குறித்து தனியுரிமை கோரியுள்ளார் என்றும், அவர் இலங்கையில் நடைபெற்ற இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் போதே கொஞ்சம் அசௌகரியமாக இருந்தார் என்றும், அதனால் அதை புரிந்து கொண்டு அவரின் முடிவை மதிக்கிறோம் என்றும் கூறியிருந்தார். இவர் சர்வதேச கிரிக்கெட்டிற்காக தனது அர்ப்பணிப்பு மற்றும் ஆஸ்திரேலிய அணிக்காக தனது செயல்பாட்டிற்கு பல விஷயங்களை செய்திருக்கிறார் என்றும், எனவே மிட்செல் ஸ்டார்க்கின் இந்த முடிவை மதிப்பதுதான் சிறந்தது என்றும், ஸ்டார்க்கை பொறுத்தவரை வலி மற்றும் துன்பங்களை தாண்டி விளையாடக்கூடிய திறன் கொண்டவர். ஆனால் இந்த முறை இவர் தனியுரிமை கோரி இருப்பதன் காரணமாக நாங்கள் இவருக்கு அனுமதி வழங்குகிறோம் என தெரிவித்திருந்தார். ஏற்கனவே ஆஸ்திரேலியா கிரிக்கெட் அணியின் நம்பிக்கைக்குரிய ஒரு நல்ல அனுபவமிக்க ஆல்ரவுண்டராக வலம் வந்த மார்க்கஸ் ஸ்டானிக்ஸ் ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து தான் ஓய்வு பெறுவதாக திடீரென அறிவித்திருந்தார். சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு முன்னதாக இவர் விலகியது ஆஸ்திரேலிய அணிக்கு முக்கிய பின்னடைவாக பார்க்கப்பட்டது. இந்த சூழலில் அணியின் மற்றொரு முக்கிய பந்து வீச்சாளரான மிட்செல் ஸ்டார்க்கும் விலகுவதாக அறிவித்துள்ளது ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதன் காரணமாக இரண்டு முக்கியமான வீரர்கள் அணியில் இல்லாமல் சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் எப்படி ஆஸ்திரேலிய அணி தடுமாறாமல் விளையாடப் போகிறது என்கிற கேள்வியும் எழுந்திருந்தது. இந்த நிலையில்தான் மற்றொரு அதிர்ச்சி செய்தி ஒன்று தற்போது வெளியாகி வருகிறது. அது என்னன்னா, இப்படியாக தற்காலிக ஓய்வை அறிவித்திருந்த மிட்செல் ஸ்டார்க் சற்று முன்பு கார் விபத்தில் சிக்கியதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஆஸ்திரேலியாவில் மருத்துவ தேவைக்காக இவர் காரில் பயணம் செய்து கொண்டிருக்கும் போது எதிர்பாராத விதமாக விபத்து ஏற்பட்டு அதில் மிட்செல் ஸ்டார்க் உயிரே இழந்துவிட்டதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி வருகிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் ஏதும் இதுவரை வெளியாகவில்லை என்றாலும் கூட மிட்செல் ஸ்டார்க்கின் கார் விபத்துக்குள்ளான தகவல் உறுதி என தெரிய வந்துள்ளது. அதாவது தற்போதைய காலகட்டத்தில் கிரிக்கெட்டில் நட்சத்திர பவுலராக விளங்கி வரும் மிட்செல் ஸ்டார்க் வந்துட்டு இப்போது கார் விபத்தில் சிக்கியுள்ளதாக சொல்லப்படும் இந்த செய்தி ஆஸ்திரேலியா ரசிகர்களை தாண்டி ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. அது மட்டுமில்லாமல் ஒருவேளை கார் விபத்தில் சிக்கி இவர் மரணமடைந்ததாக வந்த செய்தி உண்மையாக இருந்தால் நடைபெற இருக்கும் சாம்பியன்ஸ் டிராபி தொடர் கூட தடைபடலாம் என்றும் கூறப்படுகிறது.